இனிய வணக்கம். இந்த பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான பதிவு இல்லை. இந்த பதிவு அனைத்து கட்சிக்குமான பதிவு. நான் எந்த குறிப்பிட்ட கட்சியை வந்து பாராட்டியோ எந்த குறிப்பிட்ட கட்சியை பழித்து பேசியோ அந்த பதிவு வந்து போடலங்கிறத முன்னாடி நான் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். ஒரு இயக்கத்திற்கு, ஒரு கட்சிக்கு என்ன மூலாதாரம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சிக்கு, ஒரு இயக்கத்துக்கு அந்த தொண்டன் தான் வந்து மூலாதாரம். எப்படி ஒரு மரத்திற்கு வந்து வேறு தான் வந்து முக்கியமோ, வேறு வந்து மண்ணுல இருந்து வேறு, அந்த ஆணி வேர், சல்லி வேர், இந்த வேர்கள் தான் அந்த மரத்தை வந்து வாழ வைக்க முடியும் பிரதானமா. அதுக்கு கிளை தேவை, செடி தழை தேவை, இலை தேவை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மண்ணில் வேறு பழுதடைஞ்சு போச்சுன்னா அந்த மரம் பட்டுடும். ஆனால் ஒரு கிளையை வெட்டினீங்கன்னா இன்னொரு கிளையை அந்த வேரால உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் ஒரு வேரை வெட்டுட்டீங்கன்னா, ஒரு சல்லி வேரை வெட்டினா அடுத்த சல்லி வேரை வந்து அந்த ஆணி வேர் உற்பத்தி பண்ணிடும். அந்த ஆணி வேரையே நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா சல்லி வேரால வந்து ஆணி வேரை வந்து உற்பத்தி பண்ண முடியாது, அந்த மரம் பட்டு போயிடும். அப்படிதான் ஒரு இயக்கத்திற்கு தொண்டர்கள் தான் ஆணி வேர் மாதிரி. அந்த தொண்டை வந்து பட்டு போயிட்டான்னா, அந்த தொண்டை பழுது போயிட்டான்னா அந்த இயக்கமே வந்து செயலிழந்துரும், பட்டு போயிடும். இது வந்து பழைய கதை. இப்ப புது கதை என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி நடத்துறதுன்னா பணம் இருந்தா போதும். பணத்துக்கு அடிப்படாதவங்களே கிடையாது, ஆசைப்படாதவங்களே கிடையாது. நிறைய வந்து நான் பார்த்துட்டேன் வாழ்நாளில், அரசியல்ல நிறைய பார்த்துட்டேன். ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி இருந்த மாதிரி, ஒரு 10 வருஷத்துக்கு இருந்த மாதிரி இப்ப எல்லாம் வந்து அரசியல் நிலைமை வந்து இல்லை. அரசியல்ல நிலைமை எப்படி போயிட்டு கேட்டீங்கன்னா, உழைக்கிறவனுக்கு மரியாதையே இல்லை. கட்சியில உழைக்கிறவனுக்கு மரியாதையே இல்லை. கட்சி புதுசா ஆரம்பிக்கிறவங்க ஒரு காரணத்தை சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. என்னன்னு தெரியுங்களா? இந்த கட்சி ஆரம்பிச்ச கொள்கையில இருந்து தவறி போச்சு, இப்போ வந்து மக்களுக்காக யாருமே செயல்படல, நாங்க வந்து மக்களுக்காக செயல்பட போறோம், எளிய மக்களை தூக்கி பிடிச்சி நிறுத்த போறோம், எளிய மக்களுக்காக பாடுபட போறோம்ட்டு வருவாங்க. வந்து கொஞ்சம் கால் ஊன்ற வரைக்கும், கொஞ்சம் தொண்டர்கள் சேர்ற வரைக்கும் அந்த கொள்கையை வந்து தீவிரமா பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி அப்படின்னு சொல்லி வந்தோடனே அப்புறம் பதவி வாசம் வந்துடும். அந்த பதவி வாச ஆசை வந்தோடனே தொண்டனை சுத்தமாக மறந்துடுவாங்க. அந்த பழைய பெருங்காய டப்பாங்கிற மாதிரி அந்த தொண்டனை மறந்துட்டு இவங்க வந்து யாரு காசு வச்சிருக்கானோ, யாரு பணம் வச்சிருக்கானோ அவனோட நம்பி வந்து கட்சி நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது காலத்தினுடைய கட்டாயம். இப்பெல்லாம் காசு பணம் இல்லாம கட்சி நடத்த முடியாது. ஒரு காலத்துல அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கும் போது தொண்டர்கள் சாப்பிட சோறு இருக்க திங்கிறதுக்கு காலையில் ஒரு போய் டீ கடையில் ஒரு டீயை கடிச்சிட்டு கையில் வாளியை எடுத்துக்கிட்டு சுண்ணாம்பு வாளியை எடுத்துகிட்டு வெள்ளை அடிக்க போனாங்கன்னா, சின்ன எழுத போனாங்கன்னா, அது மத்தியானம் ஒரு போண்டாவும் ஒரு டீயும் இல்லை ஒரு வடையும் ஒரு டீயும் இல்லைன்னா ஒரு பொட்டலமும் ஒரு டீயும் குடிச்சிட்டு பொழுது வரைக்கும் பட்டினி கிடந்துட்டு சின்ன எழுதிட்டு கட்சிக்கு வேலை செய்துட்டு ராத்திரி வீட்டுக்கு வருவான். ராத்திரி வீட்டில் வந்தான்னா இப்போ வீட்டில் வந்து அடுப்பில் வந்து பூனைக்குட்டி தூங்கிட்டு இருக்கும், பூனைக்குட்டியே தூங்கிட்டு இருக்கும். ஏன்னா இவன் வந்து சம்பாரிச்சு கொண்டாந்து வீட்டில் கொடுக்கல, அதனால வீட்டில் திங்கிறதுக்கு சோறு இருக்காது, அன்னைக்கு குடும்பமே பட்டினி கிடக்கும். இது மாதிரிலாம் கட்சி தொண்டர்கள் இருந்திருக்காங்க. அது மாதிரிலாம் இருந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது தான் திமுக. அது மாதிரி பல கட்சி, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, அது மாதிரி பல பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. பல பேர் ஆரம்பித்த கட்சியெல்லாம் போயிடுச்சு. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி நிலைச்சு நின்று போச்சு. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இருந்து தொடர்ந்து மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இடையில எல்லாம் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து புதுசு புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் எங்களுக்கு பதவி ஆசையே கிடையாது, நாங்கள் மக்களுக்காக தான் உழைக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அத்தனை எல்லாருமே பதவியில தான் போய் உட்காரணும், அந்த அதிகார சுகத்தை வந்து அனுபவிக்கணுங்கிற ஆசைப்படுறாங்க. இப்போ கட்சி நடத்தா பணம் தேவைப்படுது. பணம் யார் கொடுக்குறா? பணம் கொடுக்குறோம் சும்மா கொடுப்பானா? சும்மா கொடுக்க மாட்டான். நீ உனக்கு நான் பணம் கொடுக்குறேனா, நான் வந்து அவன் பணம் கொடுக்குறேன்னு கேட்குறான். நான் பணம் கொடுக்குறேனா, என் கட்சியில் எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பணம் வந்து 10 செய்யுங்கிற மாதிரி அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த பதவியை கொடுத்துட்றாங்க, பெரிய பதவியை கொடுத்துட்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, காலங்காலமாக கட்சியில் உழைச்சிட்டு இருக்கான்ல, உழைச்சவன் பாதிக்கப்படுறான். உழைச்சவனுக்கு பதவி கிடைக்க மாட்டேங்குது. ஏன் பதவி கிடைக்க மாட்டேங்குது? அவன்கிட்ட பணம் இல்லை. ஏன் பணம் இல்லை? அவன் கட்சி கட்சின்னு கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கான். தன்னை பத்தி கவலைப்பட்டது கிடையாது, தன் குடும்பத்தை பத்தி கவலைப்பட்டது கிடையாது. கட்சி கொள்கை தலைவர் அப்படின்னு கட்சிக்கு உழைச்சிட்டு இருக்கான். ஆனா நடக்கிற நிலைமை என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பணம் இருக்கா நீ பதவி எடுத்துக்க, பணம் இருக்கா நீ சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, பணம் இருக்கா நீ நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லை, பணம் இருக்கா நீ இளைஞர் தலைவராயிரு, பணம் இருக்கா நீ வந்து துணை பொதுச் செயலாளர், பணம் இருக்கா நீ வந்து கட்சிக்கு பொருளாளராயிரு, பணம் இருக்கா நீ கொள்கை பரப்பு கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர். அப்ப வந்து இந்த கட்சி கட்சின்னு உழைச்சி இந்த கட்சியை வந்து மெருகத்தி வச்சவன் என்ன வந்து ஐஸ் வச்சு வாயில சப்பிட்டு இருப்பானா? நீங்க புதுசு புதுசா வந்து வர்றவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்துட்டு இருப்பீங்க, பணத்துக்காக பதவி கொடுத்துட்டு இருப்பீங்க. கட்சியில உழைக்கிறவன் அப்படியே உழைச்சிக்கிட்டே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு சாக வேண்டியதானா? ஒரு சீனியாரிட்டி வைக்கணும்ல கட்சியில. இத்தனை வருஷம் கட்சியில உழைச்சிருக்கணியா, ஒரு பதவி, இந்த பதவிக்கு வரணும், ஒன்றிய செயலாளர் பதவிக்கு வரணும், நீ 10 வருஷம் கட்சியில உழைச்சிருக்கணும், ரைட்டு. உனக்கு வந்து ஒன்றிய கவுன்சில் சீட்டு வேணும், நீ 10 வருஷம் கட்சியில் இருந்திருக்கணும், உழைச்சிருக்கணும். நீ சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணும், நீ 15 வருஷம் கட்சியில உழைச்சிருக்கணும், 20 வருஷம் கட்சியில உழைச்சிருக்கணும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கணும். இப்ப மாதிரி எல்லா பதவிக்கும் ஒரு வந்து ஒரு இது வைக்கலாம்ல. உண்மையான கட்சின்னா அப்படித்தானே இருக்கணும். தொண்டர்களை மதிக்கிற கட்சின்னா உழைக்கிறவனுக்குன்னா நீ வாயால வந்து உழைக்கிறவனுக்கு தான் முதல்ல நான் உழைக்கலாம் மறக்க மாட்டேன், உழைக்கிறவனு மறக்கல அப்படின்னு வாயால பேசிவிட்டு படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது புள்ளையா கோயிலுங்கிற மாதிரி நீ அவனை வந்து வாயால சொல்லிக்கிட்டே வந்து நீ வந்து பணம் காசு வச்சிருக்கவனுக்கா பதவியை பார்த்து கொடுத்துட்டு இருந்தீன்னா இது ஏமாற்று வேலை இல்லையா? தொண்டனை ஏமாற்றுறது இல்லையா? இதை தொண்டை சிந்திக்க மாட்டானா? இன்னும் இப்பயே சிந்திக்காத வந்து முட்டாள்தனமா இந்த கட்சி கட்சின்னு வந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் ரைட்டு போ, இந்த கட்சியை விட்டா வேற கட்சி இல்ல, இந்த கட்சியில இருந்துட்டு போடும் போன்னு இருக்கணும்னு இருக்காங்க. இது மாதிரி பல மாதிரியா வந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வந்து வருத்தமா இருக்கு. ஒரு வதந்தி கிளம்புதுன்னா அந்த வதந்தியை வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அந்த கட்சி தலைவனுடைய கடமை. ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த குடும்பத்தில் உட்காந்து பேசி முடிச்சு அந்த குடும்பத்து உறுப்பினர்களை சம்மதிக்க வச்சு நம்ம வீட்டு பிரச்சனை வெளியில போகாம பாதுகாக்க வேண்டியது குடும்ப தலைவனோட கடமை. அந்த குடும்ப தலைவனை அந்த கட்சி தலைவர் செய்ய தவறிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தலைவனா இருக்கிற தகுதி இல்லை. குடும்ப தலைவன் வந்து குடும்பத்தை கட்டுப்பாட்டு வச்சுன்னா குடும்ப தலைவனா இருக்க தகுதி இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்னு, கட்சி தலைவனா இருக்கிறவன் கட்சி தொண்டர்கள் வந்து தறிகெட்டு போகும்போது, கட்சி நிர்வாகிகள் வந்து தறிகெட்டு பேசும்போது அவங்களை கட்டுப்படுத்தி வைக்க தவறுனா ஒன்னு ரெண்டு, இதுல ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்னு வந்து அவன் கட்சி தலைவனா இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு அர்த்தம். இன்னும் ஒண்ணு, அவனுடைய கருத்தை நேரடியா சொல்ல முடியாத கருத்தை அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க மூலமா வெளிப்படுத்துறாங்க, நிர்வாகி மூலமா வெளிப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். இதை தவிர வேற ஒண்ணு வந்து இதுல வந்து பெருசா சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக மொத்தம் வந்து கால சூழ்நிலை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இருக்கிற மேல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி, எங்க கீழே பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்திலையும் 100 விழுக்காடு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஜெயிக்கல. இந்தியா கூட்டணி எந்த மாநிலத்திலும் ஜெயிக்கல, தமிழ்நாட்டில் மட்டும் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் கூட்டணி. கூட்டணி மட்டுமே காரணம் இல்லை, கூட்டணியும் ஒரு காரணம். ஜெயித்ததுக்கு காரணம் வந்து பிஜேபி தான். இங்க தமிழ்நாட்டில் வந்து இந்தியா கூட்டணி முழுசா வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி. அந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுநரும் தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவரும் இவங்கெல்லாம் தான் அதுக்கு காரணம். ஏன்னா தமிழர்களை அந்த அளவுக்கு இழிவுபடுத்துனாங்க, தமிழர்களை வந்து தரைக்குறைவா பேசினாங்க. அப்ப பேசின காரணத்தினாலதான் தமிழர்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்ட்டாங்க, தமிழ்நாட்டை சுத்தம் புறக்கணிச்சாங்க. அந்த காரணத்தினாலதான் வந்து அந்த கடுமையான பிஜேபி எதிர்ப்புல தான் இங்க வந்து 100 விழுக்காடு வந்து அந்த கடுமையா எதிர்த்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும்தான் கடுமையாக எதிர்த்துக்கு. வேற எங்கேயுமே வந்து நீங்க இந்திய அளவுல இந்தியா கூட்டணி வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து கடுமையாக எதிர்க்கவே இல்லை. அப்படியே சும்மா அப்படியே பேருக்கு ராகுல் காந்தி மட்டும்தான் பேசிட்டு இருந்தார், பாக்கி யாரும் தீவிரமா பேசல. அதனாலதான் இங்க தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்க முடிஞ்சுது. இப்ப வந்து அதை வந்து அந்த வெற்றியை வந்து அந்த கூட்டணி தொடர்ந்து ஒரு 3 தேர்தலில் வெற்றிகரமான கூட்டணியா இருந்திருக்கு. அந்த கூட்டணியை கெடுக்கிற வகையில சில நிகழ்வுகள் நடக்குது. அந்த நிகழ்வுகளை அதை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு தலைவரால் முடியலன்னா அந்த தலைவரும் அதுக்கு சம்மதம்னு அர்த்தம். தலைவர் சொல்ல முடியாத கருத்தை தன் நிர்வாகி மூலியமா சொல்றாரு அப்படின்னு தான் நான் வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்குது. என்னால பேச முடியல, அதை நான் பேச சொல்றேன், அப்படிதான் அர்த்தம் அது. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை எப்படி கேட்டீங்கன்னா பல நெருக்கடி. ஒன்றிய அரசாங்கம் நீ புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினாதான் அந்த நிதி தருவாங்கிறாங்க. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு இப்ப இல்லாத மாநில அரசு திட்டம் நாங்கள் பணம் தர முடியாதுங்கிறாங்க. இது மாதிரி சரியா ஒரு ரூபா வந்து நிதி வந்து நம்ம வந்து வரி கொடுத்தோம்னா நமக்கு 29 காசு 28 காசு தான் திருப்பி தரான்னு சொல்றாங்க. இது மாதிரி பல கட்ட சிக்கல்ல இந்த இப்ப இருக்கிற ஆட்சி, இது எந்த கட்சி ஆட்சியா இருந்தாலும் இருக்கப்பட்டு இப்ப இருக்கிற ஆட்சி இருக்கு. என்னத்தை நீங்க சிக்கல் கொடுத்தாலும் நாங்க வந்து உங்களுக்கு அடிபணிய மாட்டோம், இந்துத்துவ கொள்கைக்கு கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பிரச்சனையை கிளப்பி செய்யறது சரியானது இல்லை. அதுக்கு ஒரு திருக்குறளை கூட நான் வந்து சொல்ல கடமை, அதுக்கு தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் கிளைவதாம் நட்பு அப்படிங்கிறது தான் நட்பு இருக்குன்னு தவிர, ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கான் போது காலை பிடிச்சி இழுத்து விட்டு அந்த கஷ்டத்துல மேலேயும் கஷ்டத்தை அனுபவிக்கிற அளவுக்கு கொண்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் வந்து இளைஞர்களுக்கு சொல்லிக்க ஆசைப்படுறேன். இளைஞர்கள் வந்து நீங்க நல்லா படிங்க, அறிவுத்திறனை வளர்த்துக்குங்க, நல்லா வந்து வாங்க, மேலே வாங்க. ஒரு உங்களுக்கு ஒன்று ஒரு நல்ல தொழில் அமைச்சிங்க, ஒரு உத்தியோகத்தை தேடிக்குங்க, சம்பாதித்தை தேடிக்குங்க. அது பிற்பாடு உங்களுக்கு போதுமான பணம் கையில் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர்றதை பற்றி யோசிங்க. இப்போ வந்திருக்காருல ஒருத்தர் அரசியலுக்கு புதுசாக வந்திருக்காரு. இப்போ ஒரு அரசியலுக்கு வந்த உடனே வந்து ஒரு கட்சிக்கு துணை பொதுச்செயலாளர் ஆயிட்டாரு. என்ன காரணம், ஏன் அவர் வந்து அது மாதிரி ஆனாரு? அவர்கிட்ட பணம் காசு மிதமிஞ்சி இருக்கு. எப்படி உழைச்சி நேர்மையை சம்பாரிச்சாரா? அதெல்லாம் வந்து பேச்சு கிடையாது. பணத்துக்கு என்ன, எப்படி சம்பாரிச்சான்னா 1 லட்ச ரூபான்னா 1 லட்ச ரூபா தான். அது திருடினாலும் 1 லட்ச ரூபாயோட மதிப்பு குறையாது, கொள்ளையடிச்சாலும் 1 லட்ச ரூபா மதிப்பு குறையாது. அதை எப்படி சம்பாரிச்சாலும் அந்த 1 லட்ச ரூபாயோட மதிப்பு குறையாது. 1 லட்ச ரூபான்னா 1 லட்ச ரூபா மதிப்பு, 1 கோடி ரூபா 1 கோடி ரூபா மதிப்பு. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறங்கிறதெல்லாம் யாரும் கேட்க போறது இல்லை, இல்லைங்களா? என்னமோ நடக்குது, நாட்டில் நடக்குது. நம்ம வந்து வெறும் பார்வையாளர்கள் தான். நமக்கு ஆதங்கம், மனசுல ஆதங்கம் இருக்கு, உழைச்சவெல்லாம் பாதிக்கப்படுறானே அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கு. நம்மள்ட்ட ஆதங்கம் மட்டும் இருந்தா என்ன பண்றது? நிறைவேற்றுற இடத்துல மல்லி இல்லை. நன்றி, வணக்கம்.